முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, மிகவும் வேதனையுடன் உன்னை தேடி உன் அப்பன் முருகன் நான் வந்து உள்ளேன் தங்கமே. நேற்று இரவு நடந்ததை உன்னிடம் கூற வேண்டும். அப்பொழுதுதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். நேற்று இரவு நான் உன் துணையின் வீட்டிற்கு சென்று இருந்தேன். நீ எந்த அளவிற்கு உன் துணையை நினைத்து அனுதினமும் அழுது கொண்டு இருக்கின்றாயோ அதே அளவிற்கு அவரும் இருக்கின்றாரா என்று பார்க்கவே உன் அப்பன் முருகன் நான் அவரை காண சென்றேன் தங்கமே. நீ நினைப்பது போல் நிச்சயம் இல்லை. அவர் உன்னை விட அதிகமாக உன்னை நேசித்து கொண்டு இருக்கின்றார். அவ்வப்போது உன்னுடைய புகைப்படத்தை வைத்து கொண்டு உன்னிடம் பேசுவது போல் ஒரு கற்பனையை வளர்த்து கொண்டு இருக்கின்றார். இவையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னுடைய மனம் வேதனையில் தவித்து விட்டது தங்கமே. அதனால்தான் இவையெல்லாம் உன்னிடம் கூறவே நான் வந்தேன். நேற்று இரவு நடந்தது, என்னுடைய துணை உன்னை நினைத்து கொண்டு அழுது கொண்டும் புரண்டு கொண்டும் மிகவும் மன வேதனையோடு இருக்கின்றார் தங்கமே. இவையெல்லாம் பார்த்து என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியவில்லை. கவலைப்படாதே என் தங்கமே. உனக்குள்ளே இருக்கும் சக்தியை உன் அப்பா நான் பெருக செய்வேன். இந்த பிரச்சனைகளை நான் முடிப்பேன். உனக்கு புது அனுபவங்கள் புது பணங்களால் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது கிடைக்கப் போகும் ஆற்றல் கொண்டு வாழ்வின் சில காலங்களை நீ தைரியமாக எதிர்கொள்ளப் போகின்றாய் தங்கமே. முடியாததை முடித்து காட்டி அதிசயங்கள் பல புரியும் உன் முருகன் உன்னுடைய வாழ்க்கையில் உண்டு என்பதை நீ மறந்துவிடாதே. நிச்சயம் உன் துணையுடன் நீ சேர்வாய். நீண்ட நாட்களாக நீ கேட்ட முக்கியமான வேண்டுதல் நிறைவேறும் காலம் வந்து உள்ளது தங்கமே. மனதில் உள்ள பாரங்கள் குறைவதை நீயே இப்போது உணர்வாய். உன் துணையிடமிருந்து உனக்கு அழைப்பும் வரப்போகின்றது. சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகளும் சிலருக்கு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளும் வரும். ஒரு சிலருக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கை மாறவில்லையே என்ற பயத்தினை அவர்கள் கர்மவினை தருகின்றது. ஆனால் வாழ்க்கை ஒரு நொடி பொழுதில் மாறக்கூடியது.
என்னை நினைத்து கடமையை செய்து வரும்போது கர்ம வினைகள் கரைவது உறுதி. அதை கண்டு நீ அஞ்ச தேவையில்லை தங்கமே. ஒவ்வொருவரும் இதனை கடந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களே. தைரியமாக இருந்து என்னை தியானித்து கொண்டே இரு. இன்று நீ ஏற்றும் தீபம் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒளியை தரும். கூடிய விரைவில் நீங்கள் இருவரும் ஒன்றாக வாழ்வீர்கள். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.